நான் தான் உங்க sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம எங்க போறோம் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி தான் நம்ம போறோம். ஏழு வாரம் போகணும்னு சொல்லி நினைச்சிருக்கேன். அங்க போயிட்டு பார்க்கலாம். ஆனா இப்போ சிறுவாபுரி தான் கிளம்பிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பனிமலர் ஹாஸ்பிட்டல் தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். நம்ம போகும்போது என்னெல்லாம் பண்றோம் சொல்லி காட்டலாம். குளிர் வேற பயங்கரமா, தலை குளிச்சுட்டு சுடுதண்ணி குளிச்சு பயங்கரமா குளிர் வேற. அங்க போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, குளிர தாங்கல. இதை மேல இதை போட்டோம், ஸ்கார்ஃப் போட்டோம், குளிர் தண்ணி. நான் எதுவுமே போடல. மழை வரக்கூடாதுன்னு போயிட்டு வர வரையும். அப்படி மழை வராம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க அங்க போய் பார்க்கலாம். இப்ப எங்க போறோம் பாத்தீங்கன்னா, செம்மையா குளிருது தெரியுமா, பயங்கரமா. நீ ஏன் ஸ்கார்ஃப் கட்டிருக்க? நான் எதுவுமே கட்டவே இல்லை தெரியுமா. இப்படிதான் சொல்றீங்க. என்ன மூஞ்சி ஏதாவது வையே, நான் எதுவுமே எங்கன்னா விட்டுருவேன் வண்டியை. என்ன
அதெல்லாம் விட மாட்டேன், நான் தான் ஓட்டுவேன்.
யாரு டிரைவிங்? இப்போ மழை வரும், செம்ம மழை. உனக்கு வந்து குளிரே தாங்கவே முடியல, இன்னும் குளிருது குளிருதுன்னு வரான். எவ்வளவு ஜனம். ஏன் உள்ளதான் எடுக்கக்கூடாது, இங்க எடுக்கலாம். பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன தெரியல, இன்னைக்கு சண்டே தான். ஆனா வந்து காலியா இருந்துச்சு. சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா சாமி பார்த்துட்டோம். வரும்போது லேட் ஆயிடுச்சு, மழை பெஞ்சதுனால லேட் ஆயிடுச்சு. மற்றபடி வந்து போன வாரமா முந்தின வாரமா வந்தோம்ல, சாமியே பார்க்க முடியல, செம்ம கூட்டமா இருந்துச்சு. இப்ப வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சாமி பார்த்ததுல. பாத்தீங்களா ஒருத்தர் தெரியறாரா? எனக்கு பிடிச்ச கடவுள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுல இருந்து இப்ப வரையும் இவரை ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
அப்படியா?
இவரே நரசிம்மையா, இவங்க ரெண்டு பேரையுமே எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்க பாட்டியும் எங்க தாத்தாவும் வந்து அதிகமா வந்து இவங்க ரெண்டு பேரையும் தான் அதிகமா வந்து கும்பிடுவாங்க.
அப்ப என்ன
நரசிம்மர்
அப்ப என்ன என்ன பிடிக்காதா?
ஆ கடவுள் பிடிக்கும்னு சொன்னேன், உன்னையும் பிடிக்கும்.
அப்ப என்ன எவ்வளோ பிடிக்கும்?
உன்னையா? ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
வாயாலே உதார் விடுவேன்.
எவ்வளோ?
ஏய் விடுறா.
என்ன
உண்மையா பிடிக்கும்,
எவ்வளோ பிடிக்கும்?
பிடிக்கும், நிறைய பிடிக்கும்.
அதான் எவ்வளோ?
பிடிக்கும்ன்றேன்.
வரும்போது வந்து செம்ம மழை. என் ம- என் முடியெல்லாம் பாருங்களேன் நனைஞ்சு போயிட்டு இருக்கோம். டிஷர்ட்லாம் பாருங்க, டிஷர்ட்லாம் வேற நனைஞ்சு போயிடுச்சு. வண்டியே ஓட்ட முடியல. இவ- கை வேற ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கை கட்டப்பட்டு ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா ஆயிடுச்சு. இவன் தான் வண்டி ஓட்டு வந்தான். குளிரே தாங்கவே முடியல சுத்தமா வேற. இப்ப பாத்தீங்கன்னா வெயில் அடிக்குது நல்லா. வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போதே வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். சாம்பார் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த சாம்பார் சாதமும் வாங்கிட்டு வந்துட்டோம் நம்ம.